இரண்டு உயிர்களை பிடித்து நாம அடைச்சு வைக்கணும்.
அடைச்சி வைக்கணும்.
இந்த சிறிய சிமிழுக்குள்ள எந்த உயிரை பிடித்தடைக்கலாம்?
ஒரு ரெண்டு யானையை பிடிச்சி அடப்பமா?
சின்ன சிமிழுக்குள்ள ஆணையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
முடியாது.
அப்புறம் இந்த பூனையை பிடிச்சி அடைப்போமா?
பூனையவும் அடைக்க முடியாது.
அப்போ என்னத்தை பிடிச்சி அடைக்கணும்?
உங்க ரெண்டு பேருக்கும் மொத்தத்துல அறிவே இல்லை.
எங்களுக்கு அறிவு கிடையாது, உனக்கு இப்போ தான் தெரியுமோ?
வயசானாலும் கொஞ்சமாவது அறிவு இருக்கும்னு நினைச்சா அது ரெண்டு பேருக்கும் இல்லையே.
ஆ ஆ டூ லேட்டு. எங்களுக்கு அறிவு இல்லைன்னு நீ இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டியோ?
அது ஏற்கனவே தெரியும்,
அறிவு ஏன் இல்லை?
ஆ
அறிவு இல்லைன்னு பார்த்தியோ?
அதான் உங்களை வச்சிருக்கேன்.
அதான் கரெக்டு.
இல்லை, அறிவு இல்லைன்னு பார்த்தியோ?
ஆ
குற்றாலத்தில் ஒரு அறிவு ஓடுது, ஐந்தறிவில் அஞ்சு அறிவு ஓடுது.
ஓடுது, ஐந்தறிவு ஓடுது.
பிற என்ன எங்களுக்கு அறிவு இல்லை?
அப்போ இதுலயே தெரிஞ்சுக்கிடலாம் இவருக்கு சுத்தமா அறிவு இல்லைன்னு.
கரெக்டு.
அதுதானே
நான் அறிவு பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அருவியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
நானும் அறி நானும் அறிவியத்தான் பற்றி சொல்றேன்.
அப்போ நீயே நிரூபிச்சுட்ட பார்த்துக்கோ.
சரிதானே?
சிறிய சிமிழுக்குள்ளே ஆனையவும் அடைக்க முடியாது, பூனையவும் அடைக்க முடியாது.
ஆ முடியாது.
ஏனென்றால் சிமிழ் இருப்பதோ ஒரு எலுமிச்சங்கனையினுடைய வடிவம்.
ஆ வடிவத்தில்.
அப்ப அப்பேற்பட்ட சிறிய பொருளை எப்படி எந்த உயிரை பிடித்து அடைக்கலாம் என்று பார்வதா தேவியானவள் அவ அக்கம் பக்கம் பாப்பாளாம்.
ஆமா. என்னையா
ஆமோ ஆமம்மா,
அவ அக்கம் பக்கம் பார்க்கும் போது சிறு உயிரா
ஓட ஓடம்மா.
இரும்பு
சித்தரும்பு, சிறு உயிரா சித்தரும்பு பார்வதி சிமிழுக்குள்ள பிடித்தடை
இரும்பு தடைத்தாள்
போட் போட்
பார்வதி சிமிழுக்குள்ள
தகதறி. அவள சிறு உயிரா சித்தேரு அவள சிமிழுக்குள்ள பிடித்தடை.
இரும்பு தடைத்தாள்
அவ திருக்கோடானி போட்டும் போல், அவ சீனி போட்டு மேலே போல், அவ முந்தியில முடியுவான், அவ எக்கலில சொருகுவான்.
ஓட்டாள் போட்டு வாழா வாழா
எப்போ சிவன் வருவாரு எதிர்பார்த்து இருப்பான்.
என்று வாழா.
ஆனரும்பையும் பெண்ணரும்பையும் பிடித்தடைத்த பார்வதி திருக்கோடானி பூட்ட போட்டு பூட்டி அத முந்தியில முடிஞ்சா இடுப்புல சொருகுனா.
பார்வதியானவள். ஆமா. சொருகுனா.
வரட்டு இன்னைக்கு இந்த ஆண்டவன் முந்தியில முடிஞ்சு இடுப்புல சொருகிருக்கனே இந்த உயிருக்கு எப்படி படியிழக்கான்னு பாக்க.
ஆமா. ஒரு முந்தியில சிமல முடிஞ்சா, இன்னொரு முந்தியில அந்த சாவிய முடிஞ்சா.
ஆ ஆமா, என்ன சாவி?
ஆமா, சாவியை முடியணும்ல,
ஆ முடியணும்ல.
அவன் பார்வதி தானே திறக்க முடியும் சாவிய.
அதனால சாவியை இன்னொரு முந்தியில முடிஞ்சா.
அப்ப இந்த பார்வதி ஆண்டவன் வரக்கூடிய வழியிலே நீட்டிய கால் மடக்காமல், கவந்த தலை நிமிராமல், உலைந்த கூந்தலை அள்ளி முடியாமல் அந்த உமையவள் பார்வதாதேவி ஆண்டவன் வரக்கூடிய வழியிலே மௌனமும் கவலையுமாகவே மாயந்தங்கை அமர்ந்திருந்தார்.
ஆமா. ஆமையா. ஆமா. தேவியானவள் என்ன என்னய்யா இருக்கின்றாள்,
ஆண்டவை என்னைக்கும் போலே படியிழந்து கைலாசத்துக்கு திரும்பி வந்தார்.
வருகின்றார்.
எப்பவும் ஆண்டவை வந்தா பார்வதி என்ன செய்வார்?
ஏப்பா பகவான் வந்த உடனே ஓடோடி வந்து பாரிஜாத மலர் எடுத்து பகவானுடைய பாதத்தில் போட்டு அப்படியே ஜலத்தை கொண்டு பாதத்தை கழுவி
ஆ ஆ சரி, ஆமா
பார்வதி பாத பூஜை முடித்து பணிவிடை செய்து ஆண்டவனை ரொம்ப ஆனந்தமா வரவழைப்பா கைலைக்குள்ள.
ஆ உள்ள
ஆனா அன்னைக்கு பார்வதாதேவி இறைவனாகிய சிவபெருமான் வரும்போது நீட்டியகால் மடக்காமல் கவிழ்ந்ததலை நிமிராமல் உலைந்த கூந்தலை அள்ளி முடியாமல் மௌனமும் கவலையுமாக இருந்தார் மாயந்தங்கை பார்வதி.
வரும் பொழுது அழி முடியாமல் ஆ பார்வதி.
அப்ப சிவபெருமான் ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டாள், இன்னைக்கு ஏன் இவ இப்படி இருக்கா,
ஆமாம், இந்த பார்வதிக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு?
இவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே என்ற ஆண்டவனாகிய பகவான் பார்வதியவை அழைத்து, ஏடி அம்மா பார்வதி,
ஆ தெரியலையே. ஆ பகவான் அழைத்து
பெரிய
ஒரு நாளும் இல்லா திருநாளா இருப்பதன் பகவான் இல்லா வேலை பார்வதிக்கு மாற்றமே, கடவுள் இல்லா வேலை கண்கலங்கி இருப்பதன் என்ன மோசம் நடந்தோ நடந்தோதாம்மா.
இல்லாத இருப்பதென்ன வேளையில வாட்டம் என்ன வேளையில இருப்பதென்ன நடந்தூதம்மா தம்மாயே
அடி ஈஸ்வரியே பார்வதி பார்வதி,
அர்மேதியே அடியே
உனக்கு நடந்தோதா
தூதம்மாயே
அம்மானா ஈசன் இல்லா வேலையே உனக்கு இடையூறு வந்தது என்ன?
இலே என்ன
அரணார் எல்லா வேலையே அலங்கோல வந்ததே.
இலவோ என்ன
ஏமா ஏ பார்வதி, ஒரு நாள் இப்படி மௌனமா இருக்க மாட்டியே, இன்னைக்கு ஏண்டி இப்படி கவலையா இருக்க?
என்னங்க என்ன விவரம்?
ஆண்டவா பரம்பொருளே, ஈசா இறைவா, ஈரேழு உலகமெல்லாம் இறையளக்கும் மனைவி அல்லவா நான்.
என்னய்யா இறைவா? ஆமா,
அப்படி இருக்கும் போது உங்க அருளால எனக்கு ஒரு குறையுமே கிடையாது.
பிறகு எதுக்கு இப்படி மகனமா இருக்க?
எந்த குறையும் இல்லைன்னா பிறகு ஏன் இப்படி இருக்கிற?
ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க?
குறைவு இருந்தா தானே மனசிலே கவலை இருக்கும்.
அதேதான் ஐயா.
ஆண்டவா பரம்பொருளே, ஆம், உங்கள் மீது எனக்கு ஒரு கோபம்தான்.
என்ன கோபம்?
நீங்க உலகமெல்லாம் வழியிழக்க போனீங்களே, நானும் வருகிறேன் என்று சொன்னேன், என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு போனீங்க.
ஆமா, போனீங்கள,
என்னை அழைத்து கொண்டு போகாத நீங்கள் எந்த உயிருக்கெல்லாம் வழியிழந்து வந்தீர்?
அதை உடனே சொல்லுங்கள் ஐயா.
ஏய் பார்வதி, என் மீது சந்தேகப்பட்டாலும் என் படியிழப்பு மீது நீ சந்தேகப்படாத.
என்னங்க? படக்கூடாதம்மா.
என்னால் இவ்வுலகத்திலே படைக்கப்பட்ட மனுக்கள் அத்தனைக்கும் நான் ஆண்டவன் படி இழந்திருக்கேன்.
அப்படி எத்தனை உயிர்கள் கலந்து?
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும், கற்பையுக்குள் வாழும் சிசுவுக்கும், முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுக்கும் நான் படி இழந்திருக்கேன் பார்வதி.
ஆமா. சிசுவுக்கும், ஆமா.
உருவத்தாலே ஒரு பாறை என்பது பெரியது.
ஆ பெருசு.
ஒரு பெரிய பாறைக்கு உள்ள ஒரு சின்ன தேரை தவக்கா வளருதுன்னு சொன்னா அது யாருடைய மகிமை?
ஆ அது என்னுடைய மகிமை.
அது இந்த இறைவனுடைய செயல்.
ஆமையா.
ஒரு கோழியானது முட்டையிட்டு இருபத்தி ஒரு நாள் அடைகாத்து இருபத்தி ரெண்டாம் நாளையிலே கோழி முட்டையிலிருந்து ஒரு கோழி குஞ்சு வருதுன்னா அது யாருடைய செயல்?
ஆமா. அது சேவலுடைய மகிமை. சேவல் மகிமை.
அது இந்த இறைவனுடைய செயல்.
ஆமா செயல்.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் கர்ப்பவதியாகும் காலத்திலே மூன்று மாதம் நான்கு மாதம் ஐந்து மாதமும் தள்ளுங்க.
சரி. ஆ ஆமையா.
ஐந்து மாதம்னு சொன்னால் அவள் அறவயிறு பூரணம்.
ஆமா.
அவளே நிக்க சடைச்சு இருக்க சடைச்சு இருக்கும் போது அவ வயத்துக்குள்ள ஒரு உயிரானது உருவாகி பத்தாவது மாதத்தில் ஒரு பிள்ளை வந்து பிறக்குன்னு சொன்னா அது இந்த இறைவனுடைய செயல்.
ஆமா. சொன்னால் இச்செயல்தான்.
அப்படி இருக்கும் போது என் மீது ஏனடி உனக்கு சந்தேகம்?
ஆ எதுக்கம்மா?
ஆண்டவா, நீங்கள் சொன்னீர்கள் நான் எல்லா மக்களுக்கும் படி இழந்திருக்கேன்னு.
ஐயா. ஆமா.
ஆனா இன்னைக்கு ரோட்ல பாருங்க, ரோட்ல சில பேரு சோறோ சோறு கஞ்சியோ கஞ்சின்னு சொக்கி திரியுதாங்க.
என்ன? அது ஏன் கேட்க?
அவங்கெல்லாம் ஏன் அப்படி அலைதாங்க?
எதுக்கு அலைதான்?
பார்வதி, எவன் ஒருவன் என்னை மதியாமல் தலை வணங்காமல் இருக்கிறானோ அன்னத்தை மதியாதவர்களுக்கு நான் ஆண்டவன் ஒருபோதும் படியளப்பதில்லை.
என்னம்மா? ஆமா. கிடையாது.
சிவன் சித்தன் இல்லாதவன் அவன் சுத்தப்பட்டினையம்மா.
ஆ பட்டினி.
சாப்பாடு என்பதை முதலாவது மதிக்க கத்துக்கிடணும்.
அதை முத மதிக்க கத்துக்கிடணும்.
அந்த சாப்பாடு வருதுன்னு சொன்னா
ஆ
என்ன?
யாரால உருவாகி வருது, அது எவ்வளவு கஷ்டப்பட்டு வருது?
ஆமா. யாரால வருது?
இப்போ நம்ம வீட்டை வந்து கட்டிய மனைவி வந்து அழகாக பார்த்து பார்த்து சமைத்து, நம்ம வீட்டுக்காருக்கு அது பிடிக்கும், நம்ம வீட்டுக்காருக்கு இது பிடிக்கும், கத்திரிக்காய் பிடிக்கும், முருங்கைக்காய் பிடிக்கும், ரசம் பிடிக்கும், மோர் பிடிக்கும்னு நம்ம வீட்டுக்காரி பார்த்து பார்த்து சமையல் பண்ணி நம்ம வந்த உடனே மதியம் ஒரு மணிக்கு சோத்தை தட்டில் போட்டு கொண்டு வந்து அம்மா கொடுத்தான்னா நம்ம என்ன செய்யணும்?
ஆ சரி சரி. ஆமா. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ கொண்டு வந்து ஆ என்ன வேணும்?
பொண்டாட்டி ஒரு கையில் கொடுத்தான்னா நம்ம ரெண்டு கைட்டும் வாங்கி அந்த சாப்பாட்டுக்கு ஒரு கும்பிட போட்டு உட்காந்து மரியாதையோடு சாப்பிடணும்.
ஆ சரிதான். போட்டு
ஒரு பருக்கையும் கீழே சிந்தாம சாப்பிடணும்.
சரிதானே?
ஆ சாப்பிடணும்.
சரிதான்.
அதாவது
ஆ
ஆ
இந்த அரிசி சாப்பாடு அப்படிங்கிறதுக்கு
என்ன
என்ன ஐயா?
மரியாதை கொடுத்ததிலேயும் அதை கவனமா சாப்பிட்டதிலேயும் முக்கிய பங்கு வந்து இந்த வள்ளுவருக்கு இருக்கா.
ஐயோப்பா, தெய்வ திருவள்ளுவர் கொண்டோ?
ஆமா, இந்த வள்ளுவர் திருவள்ளுவர் திருவள்ளுவர் சாப்பாடும் போ சாப்பிடும் போது இந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா?
ஆ சரிதானே. என்ன சாப்பிடும்போது
வாசுகி அம்மா. இந்த வாசுகி அம்மா திருவள்ளுவருக்கு சாப்பாடு பழுமாறும் போது முதலாவது ஒரு இலையை விரிப்பா.
வாசிக்கம்மா என்ன செய்வாங்க? ஆ முதல்ல தலை இலைய போடுவாங்க.
தலவாழை இலையை விரிச்சு தண்ணி கொண்டு போய் பக்கத்துல வச்சு ஒரு டம்ளர்ல பக்கத்துல என் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்கு பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு குண்டு ஊசி ஒன்று வைப்பாளாம்.
ஆ வச்சு தண்ணி வச்சு
ஏன் ஏன்
ஓ குண்டூசி பண்ணி வைப்பாங்க.
ஆமா,
சரி.
குண்டூசி தொண்டையில் கொண்டு இடிக்கவா?
உன் தொண்டையில குத்தணும்.
ஆ
நீ தானே குண்டூசியை கொண்டு வைக்கணுங்க.
நம்ம வீட்டுல ஊசி வச்சா அப்படித்தான் கேட்பா, குண்டு ஊசி எதுக்கு உங்க தொண்டையில இடிக்கவாம்பா.
சரிதான். எதுக்கு ஊசி வைக்கிறீ?
ஆனா அதுக்கல்ல ஊசி.
உங்க தொண்டையில் குத்தவா?
அப்ப இப்படி ரொம்ப நாளா இந்த வாசுகி அம்மா திருவள்ளுவருக்கு ஒரு டம்ளர்ல தண்ணியை வச்சு பக்கத்திலே ஒரு குண்டு ஊசியை வைத்து கொண்டே வந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ இருந்தாள்.
அப்ப வள்ளுவரும் அநேக காலமா இப்படியே சாப்பிட்டு கொண்டு இருந்தால் ஒரு நாள் வைக்கலன்னா கூட ஏன் வைக்கலன்னு கூப்பிட்டு கேட்பார்.
கேப்பாரு.
அப்ப இப்படியே காலம் கடந்து போக ஒரு நேரத்துல இந்த வாசுகி அம்மா திருவள்ளுவரை கூப்பிட்டு கேட்டாளா, சுவாமி, இதனால் இதுவரைக்கும் உங்க இலைக்கு பக்கத்துல இந்த தண்ணியும் குண்டு ஊசியும் நான் வைத்து கொண்டே இருக்கிறேன்.
ஆமா, என்ன கேட்ட? ஆ ஆ இருக்கேன்.
ஆனா இதுவரைக்கும் நான் வைத்த நாள் முதலாக இந்த தண்ணிக்கும் இந்த குண்டு ஊசிக்கும் எந்த வேலையுமே இல்லையே, பிறகு ஏன் நீங்க வைக்க சொன்னீங்க?
ஆ எதுக்காக இந்த ஊசியை வைக்க சொன்னீங்க?
அப்ப திருவள்ளுவர் சொன்னாரா, நீ எனக்கு அன்போடு அன்னத்தை பரிமாறும் போது நீ எடுத்து வைக்கும் போதே இல்லை என் வாயில் நான் எடுத்து சாப்பிடும் போது ஒரு பருக்க சாப்பாடு கீழே விழுந்தா கூட இந்த குண்டு ஊசியால அந்த பருக்கையை குத்தி தண்ணியில கழுகி சாப்பிடணும்னு நான் வைக்க சொன்னேன்.
என்ன சொன்னார்? போது போது ஆமா, அதுக்குத்தான்.
ஆனா இதுவரைக்கும் நீ எடுத்து வைக்கும் போது சாப்பாடு சிந்தலை, நான் சாப்பிடும் போது இந்த சாப்பாடு சிந்தலை, அதனால ஊசிக்கு வேலை இல்லைன்னாரா.
சரிதானே. அவன் இப்பமெல்லாம் சோறு வச்சுட்டாங்கண்ணா இலையில.
அங்கன பாதி இங்கன பாதி
ஆ இங்கன பேதி.
ஆ
அப்படின்னு அங்க இங்க சிந்தி சாப்பாடு ஒரு ஆள் சாப்பாடு தூர போட்டுருவா.
ஆமா, அவ சிந்திட்டு சொல்லுவா, நீ எல்லாம் மனுஷனா, சாப்பிடுறது லட்சணத்தை பாரு.
ஆ என்ன நீலாம் மனுஷனாயா?
அவன் ஒரு மூச்சு அள்ளி கூட்டி அள்ள வேண்டிய இருக்கு.
ஆளாமா
அதனால சாப்பாட்டை வந்து ரொம்ப இலையை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு போக விடக்கூடாது.
வந்து போகவிடக்கூடாது.
பரிமாறுறவங்களும் கண்ணியமாக பரிமாறணும்.
ஆ பரிமாறணும்.
ஒரு பருக்கையை கூட கீழே விடக்கூடாது.
அப்ப இந்த திருவள்ளுவரும் வாசுகி அம்மாவும் இவ்வளவு தூய்மையா அந்த சாப்பாடுக்கு மதிப்பு கொடுத்து நடந்திருக்காங்க.
அதானே.
அத மாதிரி அன்னத்தை மதித்தா தான் நமக்கு எப்போதுமே சாப்பாடு கிடைக்கும்.
ஆ அதோ
அப்போ கட்டிய மனைவி சோத்தை கொண்டாந்து கொடுக்கும்போது
ஆ
ஆ
நம்ம சிந்தாமல் சிறந்தாமல்
ஆ
சாப்பிடணும்.
அந்த சாப்பாடை சாப்பிடணும்.
ஆமாம் சரி.
சாப் அதை விட்டுட்டு நீ என்ன குழம்பு வச்சிருக்க,
கோழி கழிச்ச மாதிரி கழிச்சு
ஆ திங்குமா
இந்த குழம்பு நாய் திங்குமா
குழம்பு உன் முகர மாதிரி இருக்கு, பிறகு
அப்படின்னு சோத்தை தூக்கி தூரம் வீசக்கூடாது.
கூடாது.
தூரத்துக்கு கொட்டினாமுன்னா அப்புறம் ரெண்டா கஞ்சி கிடைக்குமா?
ஆ கிடைக்காது.
கிடைக்க.
கிடைக்காது.
அதே மாதிரி
அதனால
ஆ ஆனவள் ஆ அழைப்பார்.
வாசுகியானவள் வள்ளுவர் வந்து மனைவியை அழைப்பார். அப்போது அவ என்ன செய்வா தெரியுமா?
என்ன செய்வாங்க?
கிணற்றிலே வாளியை கொண்டு தண்ணீர் இறைத்து கொண்டிருப்பார்.
இறைத்து கொண்டிருப்பார்.
அந்த வள்ளுவர் வந்து அழைக்கும் போது, வாசுகி இங்க வாமா, அப்படி என்று அழைப்பாராம்.
ஐயா கூப்பிடும்போது அம்மா ஆ அழைப்பாராம்.
அழைத்த போது இந்த வாளி பாதி கிணத்துக்கு தான் போயிருக்கும்.
சரி. ஆ போயிருக்கும்.
அந்த வாளியை அப்படியே விட்டு விட்டு கணவர் வள்ளுவர் கூப்பிட்டார் என்று வந்து விடுவாளாம்.
விட்டு விட்டு ஆ வந்து விடுவாங்க.
வந்து என்னன்னு விவரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தனி கிணத்துக்கு போவா.
கேட்டுட்டு போவாங்க.
அந்த வாளி எங்கன எங்கன நின்றுச்சோ
ஐயா கூப்பிடும் போது அந்த வாடி எங்கே விட்டாங்களோ அப்படியே நிற்குமா.
அதே இடத்துல நிற்குமா. பழையபடி தண்ணி இறைத்து வீட்டுக்கு வருவாளாம்.
இறைத்து ஆ வருவாங்க.
அந்த அளவுக்கு கணவன் பக்தியா அந்த அம்மா இருந்திருக்கிறா.
ஆமையா
அவங்க ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க.
சரிதானே?
அதுபோல எவன் ஒருவன் அன்னத்தை மதிக்கவில்லையோ அவனுக்கு நான் ஒருபோதும் படியளப்பதில்லை பார்வதி.
ஆமா ஆமையா
அப்படி என்று ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்னபோது
ஆமா
ஆ ஆ ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்னபோது இந்த அழகான நேரத்திலே அலங்கார பந்தலில் சிங்கார மேடையில் பாடும் வில்லிசை கலைஞர்களுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரிக்க வேண்டும் என்று அன்பும் பண்பும் பாசங்களும் நிறைந்து நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் அருமை செல்வச்சீமான் தெய்வத்திரு தினேஷ் அவர்களும் தெய்வத்திரு வெங்கடேஷ் அவர்களும் தெய்வத்திரு கடையத்தைச் சேர்ந்த ரமேஷ் அவர்களும் அதோடு மட்டுமல்லாமல் நினைவாக அன்புத்தான் டானாவை சேர்ந்த வி எஸ் முத்துராஜ் அவர்கள் சார்பாகவும் நாமளுக்கு அள்ளிப்பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று ஐநூத்தி ஓர் லட்சத்தை அன்னார் அவர்கள் நாமளுக்கு அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சொன்னபோது நேரத்தில் ஆமையா ஆ வேண்டும் என்று ஆமா சீமான் அவர்கள் ஆ ஆமா அவர்களும் அவர்களும் ஆமா ஆ சார்பாகவும் ஆ வேண்டும் என்று ஆ தந்துள்ளார்கள்.
அவர்களுக்கு முன்பதாக மத்தியான கொடையின் போது சங்கரன் கோவிலை சேர்ந்த இந்த வாய்க்காப்பாலம் வடக்குவா செல்வியம்மனுடைய ஆலயத்தில் கோவில் பூசாரியாகவே பணி செய்து வரக்கூடிய முத்து ரமேஷ் அவர்கள் சார்பாக,
ஆமையா ஆமா ஆமையா சார்பாக ஐம்பது
ரமேஷ் முத்து நினைக்கிறேன் அவ பேர் அப்படித்தான், அன்னார் அவர்கள் அன்பு கரத்தாலே நாமளுக்கு நூத்தி ஒரு லட்சத்தை அன்பளிப்பாகவே நாமளுக்கு அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
அவரு ஆ ஆமா முத்துராம ஆமையா ஆமா
அதோடு மட்டுமல்லாமல் முத்துராமன் ஆமா அவர் அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தின் நிர்வாகத்தார் சார்பாக அழகான பொன்னாடையை கொண்டு வந்து போற்றி சபையிலே நாமளை அன்போடு ஆதரித்து உள்ளார்கள்.
சரி சார்பாக
முருகன் முருகன்
ஆமா. ஆனா நிறைய பொன்னாடை இருக்கத்தான் செய்யுது.
ஆ
இருந்தா
அப்படி நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வ சீமான்கள் அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்களோடு வடக்கு வா செல்வி அருளாலே எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
சீமான்கள் ஆமையா ஆ எப்படி
வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் மலை முருகன் அருளால் மலை முருகன் அருளால்
வளர வேண்டும் வளர வேண்டும் லாலே அருளாலே
வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் ஐயா மலை முருகன் அருளாலே மலை முருகன் அருளாலே.
வேண்டே. அவர் ஒன்று பத்து நூறு கோடி உயர வேணும் கையிலை போல் இந்த முகம் போனால் தங்க முகமா வாழவேன்.
ஒரு கோடி கைலை போல நாளும் வாழ வேண்டும், எங்களெல்லாம் திரும்ப வேண்டும், அருளால வாழ வேண்டும்,
போன போன இடங்களில் பொன்முகமா திரும்பவேன். வடக்கு வாசல்வி அருளால் வளர்ந்து ஓங்கி வாழவேன். வாழையடி வாழையாய் வாழையடி வாழையாய் வளர வேணும் கையிலை போல், வளர வேணும் கையிலை போல்.
அலையாக வாழையாக இலை போலே இலை போலே.
வாழையாடி வாழையாக வாழையாடி அவர்கள் வளர வேண்டும் கையை போல வளர வேண்டும் கையை போல.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி போன இடங்களெல்லாம் பொன்முகமாகவே திரும்பி நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றென்றைக்கும் நீடிய வாழ்வாக வாழ வேணும் என்று வடக்கு வாசல்வி அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா, ஆ திரும்பி ஆமையா, ஆமா ஆமையா.
அப்படியாகவே இருக்கும்போது ஆதிகையிலே ஆண்டவனாகிய சிவபெருமான், அடியை பார்வதி, நான் எல்லா உயிருக்கும் அடியிழந்திருக்கிறேன், இனி என் மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது.
ஆ என்னய்யா? ஆமா, என்னங்க வரக்கூடாதம்மா?
இறைவா, என் உலகமெல்லாம் அடியிழந்தேன் என்று சொன்னாலும் உங்களுக்கு தெரியாமல் இரண்டு உயிர்கள் என்னிடத்தில் பட்டினியா இருக்கு.
என்ன? ஆமா, ஆ இருக்கையா.
அப்ப அங்கார கோபம் கொண்ட ஆண்டவனாகிய பகவான், ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, அறைக்குள்ள இருந்தால் அறநறிய மாயமே.
ஆ என்ன சொல்லுகிறார்? அதியே ஆலும் எமையே.